அதை நவுத்தாத.
ஒன்று கரெக்டு.
அதேதான், சிவப்பு சிவப்பு இங்க இருக்கு.
ஒண்ணு கரெக்டா இருக்குன்னு சொன்னது சிவப்பு இல்லடா.
எல்லாமே தப்பு.
இல்லையே, என் கணிப்பு தப்பாக எப்பவும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அடுத்து பிடிச்சலாம்.
ஒன்று கரெக்டு.
நான் புரிஞ்சிருச்சு. அப்படின்னா அது ரெண்டுத்தையும் திருப்பி வச்சோம் அப்படின்னா 3 கரெக்டாகும். ஒரே கலர் 3 வாங்க அடிக்கிறோம். என்ன
எல்லாமே தப்பு.
ஷைத்தான் கி பச்சா.
ஒன்று கரெக்டு.
வெண்ண மாவுல ப்ளூ அங்க இருக்கு.
வாய மூடுறேன், எனக்கு தெரியாது எது கரெக்டுமே. என்னோட கணக்கு எப்பவும் தப்பாகாது. இப்ப பாரு, நான் தான் சொன்னேன்ல, அடிச்சு சொல்ல பிங்க் இங்க தான் இருக்கு.
ஒன்று கரெக்டு.
அட கிறுக்கி, சிவப்பு இங்க இருக்கு.
டேய் இல்ல இல்ல இல்ல, பிங்க் இங்க இருந்தனால தான் இங்க ஒண்ணு கரெக்டா வந்திருக்குது. பாத்துக்கோ, நான் சொல்றது தப்பாகாது. பிங்க் இங்க தான் இருக்கு.
இதுக்கு தனியாவே விளையாண்டுருக்கலாம். இப்ப வெளியே தாட்டுறா.
இங்க பாருடி.
பைத்தியக்காரன், நான் தான் சொல்றேன், பிங்க் தொடாத. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
3 கரெக்ட்.
டேய் 3 3 3 சிவப்பு ஆரஞ்சு பச்சை.
நீ சொல்றது தப்புடா. சிவப்பு ஆரஞ்சு பச்சை கிடையாது. நான் சொல்றேன் பாரு, இப்ப பாரு, எல்லாமே கரெக்டா.
எல்லாமே தப்பு.
சிரிப்பில்லடா, ஏமாத்துறேன்னு நினைக்கிறேன்.
யார் அவனா? வெக்கமால உனக்கு?
ஒழுங்கா பேசி. இவ்வளவு பண்ணியும் தப்பா வருதுன்னு அவன் தான் காரணம். சரி பரவாயில்ல, அதோட நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். என்ன பண்றேன்னு பாரு.
பண்ணிட்டாலும்
நான் அடிச்சு சொல்ற பிங்கை மட்டும் விட்டு மத்த எதை வேணா என்ன வேணா பண்ணிக்கோ.
ஒன்று கரெக்டு.
நான் சொன்னல சிவப்பு கரெக்டு.
கரெக்டானது இந்த சிவப்பு இல்லை, இந்த பிங்கு. யாருக்கிட்ட சிறகடிச்சு பறக்கும் சிங்கப்பென்றா. இப்ப பாரு, 4 கரெக்ட் ஆகும். நீ ஏன் பாரு, இப்ப 4 கரெக்டா.
எல்லாமே தப்பு.
நான் சொன்னல, அவன் ஏமாத்துறான், எனக்கு பிடிக்கல.
என்னையா விளையாட விடு.
ஏய், நம்ம ஒரு கோஆர்டினேஷனோட விளையாடணும்.
நீ ஏன் சொல்ற?
ஆமாண்டா, அது இருந்தா தான் ஜெயிக்க முடியும்.
இந்த ராவு காலத்துல பிறந்த ராட்சசி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல. கேமை விட இவ கூட விளையாடுறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏய் என்னடி எங்க நவுத்த வச்சாலும் எதனா ஒண்ணு பண்ணிட்டே இருக்கிற.
ஏய், இது ஜெயிக்கிறதுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டு இருக்கேன்.
அந்த பிங்கை எடுக்க விடுற எருமை.
நான் தான் சொல்றேன்ல, பிறக்கும் போதே ஜோசியக்கார புத்திசாலி பிறகுதான் சொல்லிட்டா பிங்க் அங்கதான் இருக்கு.
ரெஃப்ரி எப்படி நம்ம கிட்டத்தட்ட கூட அவ்வளவுதான் பாத்துக்கோ.
3 கரெக்டா இருக்கு.
நவுத்தாத.
டேய், அறிவு இருக்கு இல்லைன்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல, நம்ம 5 அடக்கணும். என்னோட ஆட்டத்தை இப்ப பாரு.
ஒன்று கரெக்டா இருக்கு.
சோ இப்ப என்ன பண்றது?
என்ன கேட்காம நவுத்தாதன்னு சொல்லிட்டு இருக்கிற பிங்கை மட்டும் தொட்ட பிங்கு. என் பேச்சு கேட்கலன்னு உன்னால ஜெயிக்க முடியாது.
புரிஞ்சுக்கோடி,
டேய், நான் தான் சொல்றேன்ல, பிங்கை எடுத்துட்டா நம்மளால ஜெயிக்க முடியாதுடா மென்டல்.
இதை வச்சா ஜெயிச்சிருண்டி பைத்தியக்காரிச்சி.
என்னடா நீ என்ன நம்ப மாட்டேங்கிற? நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிற பிங்க் இங்கதான் இருக்கணும்டா, புரிஞ்சுக்கோ.
ரெஃப்ரி ரெஃப்ரி இது போய் சொல்லுது, இது ரொம்ப ஆபத்தான மிருகம். நாம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
எல்லாமே கரெக்டு பைத்தியக்காரி.